Sainath Builders ready to occupy new flat for sale in Selaiyur and Rajakilpakkam.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நீ என்ன நினைச்சிருந்தனா, நீ என்ன நினைப்பனா, பேப்பர் பேச்சு கேளுங்கன்னு ரவி இப்படி ஆகிலான்னு ரவி நினைச்சா ஊரை ரெண்டாக்கிடுவேன். வீடியோ இருக்குதா? இந்த வீடியோ
நான் வீடியோலாம் எடுக்கல. வீடியோ எடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை.
ஏய், நீ நான் எடுத்துக்கா. நீ எவ்வளவு சாம்பாத்தியமானாலும் எனக்கு தெரியாதா? நீ வீடியோ எடுத்து ரெக்கார்டு எடுத்து ரெக்கார்டு எடுக்கிற பொம்பளையோ வீடியோ எடுக்கிற பொம்பளையோ பத்தினியே இருக்கு.
Kanchipuram மாவட்டம் ஒரகடம் அருகே உள்ள பனப்பாக்கத்தைச் சேர்ந்தவர் நந்தினி, வயது முப்பத்தொன்று. அரசு புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டி கணவர் மற்றும் குழந்தைகளுடன் பல ஆண்டாக வசித்து வருகிறார். அதே பகுதியை சேர்ந்தவர் ரவி. Kanchipuram மாவட்ட அதிமுக எம்ஜிஆர் பேரவை இணை செயலாளராக உள்ளார். ரவியிடமிருந்துதான் அந்த நிலத்தை நந்தினி குடும்பத்தார் வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நிலத்தை அபகரிப்பதற்காக வீட்டை காலி செய்யும்படி ஆட்களை வைத்து மிரட்டுவதாக ரவி மீது நந்தினி புகார் கூறியுள்ளார். அடிக்கடி வீட்டிற்கு வந்து தகாத வார்த்தைகளால் பேசி செக்ஸ் டார்ச்சர் செய்வதாகவும் அந்த பகுதியில் உள்ளவர்களை நந்தினி குடும்பத்தினருடன் பேசக்கூடாது என மிரட்டுவதாகவும் நந்தினி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக ஒரகடம் Police நிலையத்தில் நந்தினி புகார் அளித்த நிலையில் போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. அதனால் வேறு வழியின்றி Kanchipuram மாவட்ட Police சூப்பிரண்ட் சண்முகத்தை சந்தித்து நந்தினி புகார் கொடுத்தார். நிலத்தை அபகரிப்பதற்காக அதிமுக பிரமுகர் ரவி மிரட்டுவது, செக்ஸ் டார்ச்சர் தொடர்பான வீடியோ ஆதாரங்களை எஸ்பி சண்முகத்திடம் நந்தினி கொடுத்தார்.
நீ என்ன நினைச்சிருந்தனா, நீ என்ன நினைப்பனா, பேப்பர் பேச்சு கேளுங்கன்னு ரவி இப்படி ஆகிலான்னு ரவி நினைச்சா ஊரை ரெண்டாக்கிடுவேன். எது ஊரை ரெண்டாக்கிடுவேன். என்னை யாருமே உனக்கு பின்னாடி இருக்கிறவன் ஒருத்தன் கூட எதுவும் சொல்ல மாட்டான், ஒருத்தன் கூட சொல்ல மாட்டான். சொன்னானா காது வந்துடும். வீடியோ இருக்குதா? இந்த வீடியோ
நான் வீடியோலாம் எடுக்கல. வீடியோ எடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை.
நான் எடுத்துக்கா. நீ எவ்வளவு சாம்பாத்தியமானாலும் எனக்கு தெரியாதா? ரெக்கார்டு இருக்குது ஓடியாராங்க. நான் கூப்பிட்டது ரெக்கார்டு வீடியோ எடுத்து ரெக்கார்டு எடுத்து ரெக்கார்டு எடுக்கிற பொம்பளையோ வீடியோ எடுக்கிற பொம்பளையோ பத்தினியே இருக்கு. பக்கா பக்கா பத்தி இருக்க மாட்டா. நான் என்ன விட பேச அவன் என்ன ஈடா ஜோடா சொல்லியா? இந்த ஊர்ல இந்த ஊர்ல யாருன்னா ஒத்தனை அந்த நந்தகோபால் உட்பட எவனோ ஒத்தனை ஒத்தனை அவன் காலம் கட்டி அவன் மூச்சு விடுறான், ஊர் வீடு வர்றான். நம்ம காலை வச்சு கீசிடுவான் எவனா வந்தாலும். ஒத்தனை வர சொல்லு. அப்படி அவ்வளவு தான் அவ்வளவு ஆணுவம் என்னை எதிர்த்து நீ இந்த ஊர்ல நீ என்னத்தை கீசிடுவ? சாந்தகுமார் தான் மயிரை குடிக்கிடுவான். பாக்குறியா? இஷ்டி இஷ்டி போட்டு வச்சு இஷ்டி போடுறேன். இல்ல இஷ்டி போடுற மாதிரியா சாந்தகுமாரா? பாபு கூட்டுறப்பா. நல்லா எல்லாம் எடுத்துக்கவா? இல்ல நல்லா வீடியோ எடுத்துக்கவா?
ஐயோ, எனக்கு அந்த இது நான் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு இல்லை.
இல்ல.
இல்ல வீடியோ எடுக்கிறாளா? வீடியோ எடுக்கல.
நான் வீடியோவே எடுக்கவே இல்லைங்களே.
வேற ஏய், நீ எதெல்லாம் எடுத்தீங்கன்னா என் மயிரை
ஆ ஐயோ, ஃபோன் கையில் வச்சுக்கனால வீடியோ எடுக்கிறேங்கிறீங்க. பணப்பாக்கத்தில் என் மாமியா இருபத்தஞ்சி வருஷமாக அங்கே இருந்துன்னு இருக்கிறாங்க. ரவி அதிமுகவில் இருக்கிற ரவி அங்கிறவர், அவர்கிட்டருந்து இடம் வாங்கி நாங்கள் வீடு கட்டின்னு இருந்தோம். இப்போ வந்து அவர் எங்களுக்கு இடம் உங்களுக்கு நான் சும்மா தான் கொடுத்தோம், இருக்க வரைக்கும் தான் இருக்கணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாரு. வந்து நாங்கள் ஆள் இல்லாதப்போ வீட்டில் பூட்டெல்லாம் உடச்சிட்டு வீடெல்லாம் அட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ஜாமான்லாம் ஏற்றி டாட்டா ஏசியில் ஏற்றின்னு போயிட்டாரு. பிரச்சனை பண்ணி ரொம்ப எங்களை தொந்தரவு பண்ணின்னுக்கிறாரு. நீ விசுவாசமாக இருந்தீன்னா நான் உனக்கு வீடு கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப மிரட்டுறாரு. ஆளுங்களையெல்லாம் கூட்டின்னு வந்து அடிக்கிறது பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணின்னுக்கிறாரு. எனக்கு ரொம்ப Police ஸ்டேஷனில், ஒரகடம் Police ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நான் இப்போது டிஎஸ்பி எஸ்பி இதுக்கு வந்திருக்கேன். எனக்கு ஏதோ ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டு இங்கே வந்திருக்கேன். என்னை தப்பான விஷயமெல்லாம் பேசுகிறாரு. அதே மாதிரி வீட்டாண்ட வந்துட்டு ரொம்ப ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து நான் உன்னை ரொம்ப நீ அழகியா, உன்னை நான் வந்து கூப்பிட்டேன்னு ரெக்கார்டிங் வச்சுக்கிறேன்னு சொல்லி என்னை மிரட்டுறாரு. அதிமுக இதில் இருக்கார் பதவியில். எனக்கு வந்து எந்த இப்போது எனக்கு எங்கேயும் நடவடிக்கை எடுக்கலைன்னா நானும் என் குழந்தைங்க எல்லாரும் தற்கொலை பண்ணி இதாயிருவோம்.
இந்த சம்பவம் எப்போ நடந்துச்சு? நீங்கள் அது சம்மந்தமாக அப்பவே புகார் கொடுத்தீங்களா?
புகார் கொடுத்தேங்க சார்.
இது வரைக்கும் உங்களுக்கு எந்த நடவடிக்கை?
எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. காவல் நிலையத்துக்கு நான் போனால் மீட்ரு பாக்ஸ் எடுத்துன்னு போயிட்டாரு. அது போய் கேட்டாலும் நீ போமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் இதில் போயிட்டு எந்த நடவடிக்கையும் இல்லை. போயிட்டு க இபியில் போயிட்டு சொன்னால் அவங்க பெரிய ஆளுமா, நீ அவங்கள்ட்டெல்லாம் பழிச்சுக்காதம்மா அப்படி சொல்லி பேசுகிறாரு. அவரும் அப்படி சொல்கிறாங்க. நாங்கள் எங்கே போகிறதுனே தெரியல. எங்கே போனாலும் எங்களுக்கு நடவடிக்கை எந்த நடவடிக்கையும் இல்லை.
அதிமுக மாவட்ட நிர்வாகி மீது இளம்பெண் நில அபகரிப்பு மற்றும் செக்ஸ் டார்ச்சர் புகார் அளித்திருப்பது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நந்தினி புகார் குறித்து விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கும்படி டிஎஸ்பிக்கு எஸ்பி சண்முகம் உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் விசாரணை நடந்து வருகிறது.